ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 808வது நாமாவளி பரமாணு.
பரமாணு பராத்பரா.
இல் நுழை கதிருள் துண்ணிய அப்படின்னு மாணிக்க வாசகர் ஒரு வார்த்தை சொல்லுவார் தமிழில். கூரை வீடு இருக்குல்ல, இந்த தென்னை ஓலை பின்னி அதில் வீடு அமைச்சிருப்பா. நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. கூரை வீடு, அந்த கூரை வீட்டில் சூரியனுடைய ஒளி படும் இடுக்கு வழியாக. அந்த ஒளியை கொஞ்சம் கூர்ந்து நோக்கினால் அதில் தூசுகள் பறக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இல் நுழை கதிருள் துண்ணிய அப்படின்னா ரொம்ப அப்படியே தூசி பறந்து போகிற மாதிரி இருக்கும். அது வெளிச்சத்தில் நன்னா தெரியும். அந்த மாதிரி ஒரு குறைந்த அளவு பரமாணுன்னா, அணுன்னா பகுக்க முடியாத அப்படின்னு அர்த்தம். பரமாணுன்னா அதனினும் மேலானன்னு அர்த்தம். பகுக்க முடியாத பொருள். இப்போ அணுவை பகுத்துட்டா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படின்னு என்னென்னவோலாம் சொல்கிறா. அந்த மாதிரி பகுக்க முடியாத பண்புடைய பொருளுக்கு, அதுக்கு மேலேயும் பகுக்க முடியாத நுண்ணிய பொருளுக்கு அணுன்னு பேர். அதுக்கு முன்னாடி ஒரு பர அப்படிங்கிற ஒரு முன்னடைய சேர்த்தா பரமாணு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆன்மாவின் மிகச்சிறிய வடிவம் பரமாணு ரூபமாக அம்பாள் இருக்கா அப்படின்னு அர்த்தம். பரமாணு சுரூபமாக அம்பாள் இருக்கா. இந்த பரமாணு சுரூபமாக இருக்கக்கூடிய அம்பாளுங்கிறவாளை யார் கும்பிடுவா அப்படின்னு கேட்டால், ஞானியர்கள், சன்னியாசம் வாங்கின்றவா. இப்போ ஏற்கனவே பரந்தாமகா சன்னியாசத்துக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரியே இருக்குது. அது மாதிரி இந்த பரமாணுவை தியானம் பண்ணுறவாளும் சன்னியாசி தான். அனோரணீயான் மகதோ மகீயான் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அணுக்களை விட சிறியவனாக நாராயணன் இருக்கான். வேதம் அனோரணீயான் மகதோமயான், உலகத்தோட பெரியவனாக இருக்கான். சின்ன பொருளாகவும் இருக்கான், பெரிய பொருளாகவும் இருக்கான். அந்த மாதிரி பரமாணு அப்படின்னு. இந்த பரமாணு அப்படின்னா என்னென்னா நுண்ணிய, கண்ணிற்கு புலப்படாத அப்படின்னு இருக்கிறது. அந்த மாதிரி அம்பாளை கும்பிடுறதுனால என்ன பிரயோஜனம்? அம்பாள் வந்து பரமாணுவாக இருக்கா அப்படின்னா, இந்த உலகத்திற்கு அடிப்படையாக இருப்பது ஆற்றல். அணு நினச்சா வெடிக்க வச்சு லோகத்தையே அழிச்சுடலாம், பேரழிவு. அணுவை நினச்சா ஒரு ஆக்கப்பொருளாக்கி அணு மின் நிலையம்னு வச்சுருக்கா. இன்றைக்கி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி பல விஷயங்களை உற்பத்தி பண்ணலாம். பரமாணு. இந்த இடத்துல பரமாணு அப்படின்னா அந்த அணுக்களினின்றும் சற்று மாறான பரமாணு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணிய பொருளாக அம்பாள் இருக்கா. பரம அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள, பர மேலான அப்படிங்கிற பொருள்லாம். ஆனால் பெரும்பாலும் தாந்திரிக சாஸ்திரங்கள் பரமாணுன்னு ஒரு வாக்கியம் பரசப்தத்தை உள்ளே சேர்த்தா உள்ளுக்குள்ளேன்னு அர்த்தம். பரமசிவன்னே சிவத்துக்கு பேர் சொல்லுவாள். அவன் பரமசிவன் யாருன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறவன், எல்லா பொருளுக்குள்ளேயும் ஆன்மாவுக்குள்ளேயும் உயிர்க்கு உயிரானாய் உயிராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானை, உயிராய் உருக்கி என் ஆருயிராய், அதுக்கு உள்ள உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அந்த மாதிரி பரமாணு சுரூபமாக இருந்து அம்பாள் அனுகிரகம் பண்ணுறா, நுண்ணிய பொருளாக இருக்கா. அந்த நுண்ணிய பொருள் தான் எல்லா விதமான நன்மைக்கும் தீமைக்கும் வளர்ச்சிக்கும் ஆற்றலுக்கும் இழப்பிற்கும் காரணமாக இருக்குது. சமஸ்தத்துக்கும் இந்த பரமாணு ரூபந்தான் காரணமாக இருக்குது. ஆமாம், இந்த பரமாணு ரூபம் எங்கே இருக்குது, எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த பரமாணு ரூபம் பெண்களுடைய கருப்பையிலே இருப்பதாக தியானம் செய்கிறார்கள். இன்னும் ஓர் அன்னை கருப்பை உருவேண்டேன். உண்ணாமுலை, உண்ணாமுலையம்மன்னா என்ன அர்த்தம்னா, திருவண்ணாமலையில் போய் தரிசனம் பண்ணினா அடுத்த பிறவி கிடையாது. பிறவி இருந்தால் ஒரு தாயாக இருக்கணும், ஒரு குழந்தை இருக்கணும், அதுக்கப்புறம் அவளுடைய முளைப்பால் உண்டு வளரணும் ஞானத்தை தர்றதுக்கு. அதனால தான் உண்ணாமுலையம்மன். இப்போ இந்த இடத்துல பரமாணு சுரூபங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுக்குள்ள சுவாமியை வழிபாடு பண்ணுறது.
அதுவும் கர்ப்பவதியார பெண்ணுக்குள்ளே வழிபாடு பண்ணுறது. அந்த பெண்ணுக்குள்ளே அம்பாள் எதுவாக இருக்கான்னா கர்ப்பத்தை காக்கிற பரமாணு சுரூபமாக இருக்கா. உள்ளுக்குள்ளே இருக்கா, கர்ப்பத்து உள்ளுக்குள்ளே ஒரு தாய் வடிவம் இருக்குது, அது பெண் வடிவம். அந்த பெண் வடிவம் கருவுற்று இருக்கிறா, அவளுக்குள்ளே இருக்குது. அது உள்ளுக்குள்ளே இருந்து தாயையும் சேயையும் காக்கின்ற பண்புடைய ஒரு ஆற்றலை பரமாணு சுரூபம்னு சொல்லுவாள். அது மாதிரியே தியானம் பண்ணிடுவா. தாந்திரீக விஷயங்களில் இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த பரமாணு சுரூபத்தை வெளிப்படுத்தி காட்டுகிற வடிவம் இருக்கு பாருங்க, அதுதான் பேச்சியம்மன்னு சொல்லுவார். இது ஒரு மிகப்பெரிய தாந்திரிக உபாசனையினுடைய விஷயம். கடவுளை ஒத்துக்காத, கடவுள் இல்லை என்று சொல்லுகிற ஒரு சமயம். ஆனால் அணு இருக்கிறது என்று ஒத்துக்கொள்ளுகிற ஒரு சமயம் இருந்திருக்கு அந்த காலத்தில். அந்த அணு தான் எல்லாத்துக்கும் காரணம், அதுதான் பரமாணு தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த அணுக்கள் இணைவதனால் உடல் உருவாகிறது, அந்த அணுக்கள் பிரிந்து போவதனால் உடல் பிரிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் எந்த வஸ்துவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவள் தியானம் பண்ணுறா. அந்த பரமாணுவை வெளிப்படுத்துறதுக்கு, அணுதான் சாமின்னு வெளிப்படுத்துறதுக்கு ஊர் பக்கம்லாம் பேச்சி அம்மன்னு ஒரு அம்மன் இருக்கும். அந்த அம்மன் என்ன பண்ணுன்னா, காலில் ஒரு ஆணை போட்டு மிதிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும், மடியில் ஒரு பெண் இருக்கும். அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த புள்ளத்தாச்சி மாதிரி உள்ள பண்பை கிழித்து வாயால் சாப்பிட்டு அதுலேருந்து ஒரு குழந்தையை எடுத்து காதில் மாட்டின்னு இருக்க மாதிரி இருக்கும். இல்லை கையில் வச்சுட்டுருக்கோம் சமயத்தில் அந்த குழந்தைய பார்க்குறதுக்கு கொஞ்சம் இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பண்புடையதாக நமக்கு தோன்றுறது. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, சிவபெருமானே குழந்தையாக பிறக்கணும்னு ஒரு அசுரன் வேண்டின்றானா. அந்த அசுரனுக்கு குழந்தையாக பிறந்துட்டா அசுர வம்சம் தழைத்தோங்கும், தேவ வம்சம் அழிஞ்சிரும். அப்போது அசுரர்களுக்கு தேவர்கள் பகை. அதனால் அந்த சிவபெருமானது வம்சத்தில் வந்தால் க்ஷேமம். அதனால் அம்பாள் மருத்துவச்சி வடிவத்தில் வந்து அந்த கருவுக்குள்ளே பூந்து இருக்கக்கூடிய பரமாணு சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த பண்பை வெளிப்படுத்தி காட்டுறான். அப்போ வெளியில் வரும்போது அந்த அசுர வம்சத்தை அழித்து அதில் இருக்கக்கூடிய அந்த சிவத்தை வெளிப்படுத்துகிறான். அவள் கையில் வச்சுருக்கிற குழந்தை சிவம். இது ஒரு கிராமப்புற நம்பிக்கை. இதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. நீங்கள் அந்த வழியில் தியானம் பண்ணினாதான் அந்த வழி உங்களுக்கு பூர்ணமாக தெரியும். அதுக்கும் இந்த பரமாணுன்னா பல சமயங்களில் இருக்கக்கூடிய கடவுள் வழிபாட்டு சாதனங்களை இல்லை வழிபாட்டு முறைகளை lalitha sahasranamam தெளிவாக சொல்லி இருக்கிறது. அந்த பேச்சியம்மனை அப்படி வெளிப்படுத்தி அந்த சிவத்தை காட்டுவா, எடுத்து காட்டுவா. இந்த உருவத்தை இப்படி ஒரு உருவத்தை வந்து கோயிலில் வச்சிருக்காளே, நம்ம தியானம் பண்ணணுமேனா அந்த உருவத்தை தியானம் பண்ணினா தாய்மார்களுக்கு ஆரோக்கியமாக பிரசவம் வரும். அந்த காலத்தில் பிரசவத்தில் இறந்து போகிறோம் அதிகம். இப்போ தான் அதெல்லாம் குறைஞ்சிருக்கு இந்த மெடிக்கல் சயின்ஸ்னால். அந்த மாதிரி இருக்க அந்த பேச்சியம்மனை தான் மருத்துவச்சியாகவே கும்பிடுவா. அது மிகச்சிறந்த பிரசவம், நல்லபடியாக பிரசவம் ஆக்கி விடும். அதே மாதிரி குழந்தை பிறந்தா அது குழந்தை மருத்துவம்னு சொல்கிறாலோ இல்லையோ, பெரியவாளுக்கெல்லாம் தனி வைத்தியம் இருக்குது. அந்த குழந்தை மருத்துவத்திற்கும் உரிய தேவதா தான். சரி, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ ஞானிக்கும் அந்த விக்கிரகத்துக்கும் என்ன சம்பந்தம்னா, அந்த மாதிரி மனதுக்குள்ளே அந்த உருவத்தை பதிச்சு தியானம் பண்ணுறதுனால உள்ளுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய, உடலுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய ஆத்மாவின் ரகசியம் வெளிப்படும். ஞானியர்கள் அதை காமத்தை ஜெயிக்கிறதுக்கு அந்த தியானம் பண்ணியிருக்கா. அந்த மாதிரி நம்ம பண்ணினோம்னா ஆசைங்கிறது அற்று போகுமா. காமோகாரிஷின் மன்யுருகாரிஷின் நமோ நமஹான்னு மந்திரம் சொல்கிறது. காமம் தவறு செய்கிறது, கோபம் தவறு செய்கிறது. காமமும் கோபமும் அற்று போய்விட்டால் ஞானம். அற்றது பற்றனில் உற்றது ஞானம், ஞானமூர்த்தி அது. அந்த ஞானத்தை வழங்குகிற பேச்சியம்மன், பேச்சுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஞான சரஸ்வதியாக விளங்கக்கூடியவள் அப்படின்னு இருக்குது பேச்சியம்மன். பேச்சியால்னே பேர், பேச்சை தரக்கூடிய. குழந்தைகளுக்கு சில இடங்கள்லாம் பேச்சு வராது. அந்த அம்பாளுக்கு போய் விளக்கு போட்டு பூஜை பண்ணி ஆராதனை பண்ணால் பேச்சு வரும். ஞானத்தை ஞான வாக்கு கொடுக்கும். அது பக்கத்தில் அரையன்னு சுவாமி கொடுத்துருப்பா. அந்த பேச்சியம்மன் பக்கத்துலேயே அரையன்னு இருக்கும், இல்லைன்னா இசைக்கின்னு இருக்கும் அந்த சாமி கூட. இது ஒரு மிகப்பெரிய வழிபாட்டு முறை. அந்த வழிபாட்டு முறையினுடைய அம்பாளுடைய பேர் தான் பரமானு. அது அந்த அந்த அம்பாளையே முழுமுதற் பொருளாக வணங்கி தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் இது மூணுத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். அது வாயால் பேசும். அரையன்னு பேர் அதுக்கு. அரையன்னா கூறுதல்னு பேர். இந்த சாமி அந்த சாமி சேர்ந்துருக்கும். பாவாடை அரையன்னு பேர். சில கோயில்களில் அதை இணைஞ்சு நீங்கள் பார்க்கலாம். அந்த கிராம தேவதை வழிபாட்டு முறையை சொல்லுகிற அற்புத நாமாவளி. அதெல்லாம் சரிதான், ரொம்ப நுட்பமாக இருக்கக்கூடிய இந்த கருத்தெல்லாம் இருக்கட்டும். பரமாணு அப்படின்னு சொல்லி நான் கும்பிட்டேன்னா என்ன பலன்? பரமாணு அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பேச்சியம்மன் அப்படிங்கிற சுவாமியை அரையன் அப்படிங்கிற அது ஒரு செட்டாக வச்சுருப்பான் அந்த சாமி. பக்கத்தில் காட்டு எரின்னு ஒரு சாமி இருக்கும். இந்த மூணு ஒரே செட்டு, ஒரே சமயம். இந்த பரமாணுங்கிற வார்த்தையை சொல்லி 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 அந்த கோயிலில் போய் நம்ம அந்த சாமியை கும்பிட்டோம்னா நமக்கான உடல் வளர்ச்சி, உள்ள வளர்ச்சி, ஆரோக்கியம், குழந்தையின்மை அந்த விஷயம் இருக்கோ இல்லையோ, வாரிசு உருவாருது, அதையெல்லாம் கொடுக்கும். அது இந்த சாமி வம்சத்தை விருத்தி பண்ணும். இது குலதெய்வ வழிபாடுகளிலே மிகச்சிறந்த தெய்வமாக சொல்லப்படுகிறது இந்த பேச்சியம்மன். இந்த இசைக்குங்கிறது வாக்கு சொல்லும், அப்படி இல்லைன்னா அரையன்கிறவங்க வாக்கு சொல்லும், என்ன பண்ணணுங்கிறது. இதை வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் பகுதி மக்கள் வணங்கி இருக்கிறார்கள். அந்த வழிபாட்டு முறையினுடைய சாமி சொல்லியிருக்கா. அதனால் அதை சொல்லி நம்மளுடைய என்னுடைய வம்சம் நன்னா இருக்கணும், நான் நன்னா இருக்கணும், அது விளங்குறதுக்கு வழி கேட்டால் அந்த இசைக்கு அந்த பாவாடை அரையன்கிற சாமி, அந்த பரமாணு சுரூபங்கிறது கையில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான். அப்படிப்பட்ட தியானத்தை சொல்லி நாம் நம்மளுடைய அனைத்து தொந்தரவுகளையும் நீக்கி கொண்டு வாழ்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.